பழைய வாகனங்களுக்கான எரிபொருள் தடையை திரும்ப பெற்றிருக்கிறது டெல்லி அரசு. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். மேலும் தகவல்கள்.
கண்டிப்பாக தலைநகர் டெல்லியில ஏற்பட்டுள்ள காற்று மாசின் காரணமாக ஜூலை ஒன்னாம் தேதி முதல் பத்து ஆண்டுகளுக்கு பழமையான பத்து ஆண்டுகள் பழமையான டீசல் வாகனங்கள், அதே போல பதினைந்து ஆண்டுகள் பழமையான பெட்ரோல் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப தடை, அதாவது பெட்ரோல் நிலையங்களில் எரிபொருள் நிரப்பக்கூடாது என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து அமல்ல வரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கு பொதுமக்கள் தரப்புல கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. ஏன்னா ஏற்கனவே போலீசார் ஜூலை ஒன்னாம் தேதி முதல் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க தொடங்கி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கூட பறிமுதல் செய்யப்பட்டத தகவல்லாம் வெளியானது. ஆனால் இதற்கு பொதுமக்கள் தரப்புல கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. என்றால் வாகனத்தின் தகுதிச் சான்றிதழின் அடிப்படையிலேயே குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகள் இருக்கிறது, எப்படி பத்து ஆண்டுகளில் நீங்கள் திரும்ப பெறுவீர்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் பொதுமக்கள் தரப்பிலிருந்து கேள்வியாக எழுப்பப்பட்டதை தொடர்ந்து தற்போது டெல்லி அரசு இந்த முடிவை திரும்ப பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெட்ரோல் நிலையங்களிலும் இனி பத்து ஆண்டுகளுக்கு பழைய டீசல் வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்பலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு மாற்று ஏற்பாடாக புதிய விஷயங்களை கொண்டு வர டெல்லி அரசு தற்போது முடிவெடுத்திருக்கிறதா முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகையின் அளவு, அதில் உள்ள கார்பன் அளவு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து அந்த வாகனங்களுக்கு தடை விதிக்கலாம். ஒவ்வொருவரும் அதற்கான சான்றிதழை முறைப்படி பெற வேண்டும். ஒருவேளை அதிக அளவில் கார்பன் வெளியேற்றும் வாகனங்களாக இருந்தால் அந்த வாகனங்களுக்கு தடை விதிக்கலாம் என்ற முடிவையெல்லாம் எடுக்க இருக்கிறது டெல்லி டெல்லி அரசு. அது தொடர்பாக தற்போது ஆலோசனை செய்து வருகிறது. தற்போது டெல்லி மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி என்ன என்றால், என்ன தடை இருந்தது, அதாவது பத்து ஆண்டுகளுக்கு பழைய பெட்ரோல் வாகனங்கள், அதே போல பதினைந்து ஆண்டுகள் பழமையான பெட்ரோல் வாகனங்கள், இந்த இரண்டு வாகனங்கள் மன்னிக்கவும், பத்து ஆண்டுகள் பழமையான டீசல், பதினைந்து ஆண்டுகள் பழமையான பெட்ரோல் வாகனங்கள், இந்த இரண்டு வாகனங்களுக்கும் அனைத்து பெட்ரோல் நிலையங்களிலும் பெட்ரோல் டீசல் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி அங்க மக்களுக்கு.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.